தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
ராயல் கமிஷன் ரியாத் 33 கிலோமீட்டர் நிலப்பரப்பில் மேம்பாட்டு இடைநீக்கத்தை நீக்கியது. ரியாத் நகரத்திற்கான ராயல் கமிஷன் ரியாதின் மேற்கே அமைந்துள்ள 33.24 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட நிலத்தில் இடைநீக்கத்தை நீக்குவதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவு நிலம் மற்றும் சொத்து உரிமையாளர்கள் வாடி ஹனீஃபா மற்றும் அந்த நகர்ப்புற குறியீட்டின்படி விற்பனை, கொள்முதல், திட்டமிடல், துணைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்கலை தொடர அனுமதிக்கிறது. இந்த நடவடிக்கை ரியல் எஸ்டேட் துறையை ஆதரிப்பதில் தலைமையின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது மற்றும் கிரவுன் பிரின்ஸ் முகமது பின் சல்மானின் உத்தரவுகளை பின்பற்றுகிறது. இது நகரத்தின் எதிர்காலம் மற்றும் புதிய முன்னேற்றங்கள் வடிவமைக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. வாடி ஹனீஃபா பகுதிக்கான நகர்ப்புற குறியீடு பள்ளத்தாக்கின் தனித்துவமான இயற்கை மற்றும் கட்டிடக்கலை தன்மையை பாதுகாக்கும் மற்றும் குடியிருப்பாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப ஒரு சிறந்த நகர்ப்புற சூழலை ஊக்குவிக்கும் பல்வேறு மேம்பாட்டு முறைகளை உள்ளடக்கியது. இந்த நகர்ப்புற திட்டமிடல் விதிமுறைகள் கட்டுமான முறைகளை ஒழுங்கமைத்தல், சுற்றியுள்ள நகர்ப்புற சூழலை மேம்படுத்துதல், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் தலைநகரில் நிலையான வளர்ச்சியின் வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளன என்று ஆணையம் விளக்கியுள்ளது.